வணக்கம் குழந்தைகளை, மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாலு, நீர்நிலைகளை பாதுகாத்தல். நீர்நிலைகளை எப்படி பாதுகாக்கலாம்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பூமியில் நமக்கு கிடைக்கும் நீர் அனைத்தும் மழை மூலமாகவே கிடைக்கிறது. அதாவது நமக்கு பூமியில வந்து கிடைக்கக்கூடிய எல்லா நீருமே, அதாவது குளமாகட்டும், ஆறாகட்டும், அருவியாகட்டும், கடலாகட்டும், எல்லாமே எங்கேருந்து கிடைக்குது? மழையின் மூலம் நமக்கு கிடைக்குது. மழைப்பொழிவின் போது சிறிதளவு நீர் நிலத்தின் மீது விழுந்து வழிந்தோடி ஓடை மற்றும் ஆறாக மாறுகிறது. ஓகேங்களா? மழை பெய்யும் போது இந்த ஓடை ஆறுல எங்கேருந்து வருது? மழை தண்ணீர் மூலமாக நமக்கு வருது. ஓகேங்களா? குறைந்த தாழ்வான பகுதிகளான குளங்கள் மற்றும் ஏரிகளில் நீர் சேகரிக்கப்படுகிறது. இப்போ குளம் ஏரியில் எப்படி தண்ணி இருக்குன்னா, அது வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி உள்ள இடத்தை விட தாழ்வாக, அதாவது பள்ளமாக இருக்கனால என்ன ஆகுது, அந்த சுற்றி உள்ள இடத்துல உள்ளக்கூடிய தண்ணி வந்து அப்படியே வடிஞ்சு அந்த குளங்களும் ஏரிகளையும் வந்து சேமிக்கப்படுது. ஆற்றின் குறுக்கே அணை கட்டுவதன் மூலம் அதன் ஓட்டம் தடுக்கப்பட்டு நீர் சேகரிக்கப்படுகிறது. ஓகேங்களா? ஆறு போய்கிட்டு வந்து குறுக்கு அணையை கட்டினா என்ன ஆகும், அங்கே வந்து நீர் அப்படியே சேமிக்கப்படுகிறது. அதுதான் நம்ம டேம்னு சொல்றோம் இங்கிலீஷ்ல, அணைக்கட்டுன்னு தமிழ்ல சொல்றோம். மேலும் சிறிதளவு மழை நீர் நிலத்திற்குள் ஊடுருவி நிலத்தடி நீராகிறது. அப்புறம் என்ன ஆகும், மண் வந்து தண்ணியை உறிஞ்சு முடியாது, அப்படியே உறிஞ்சி உறிஞ்சி என்ன பண்ணுது, பூமிக்கு அடியில கொண்டு போய் நிலத்தடி நீராகவும் மாறிடுது. ஏரி, ஃபர்ஸ்ட் ஏரினா என்னன்னு பார்க்கலாம். நிலத்தால் சூழப்பட்ட பெரிய நீர் நிரம்பிய ஒரு பகுதியை ஏரி எனப்படும். இது பார்த்தீங்கன்னா வந்து நீர் நிரம்பிய ஒரு பெரிய பகுதியாக இருக்கும். அதை சுற்றி வந்து நிலம் கண்டிப்பாக இருக்கும். அதை நம்ம ஏரின்னு சொல்கிறோம். இது வந்து நதியின் ஒரு பகுதியாகவும், அதாவது ஏரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஒரு நதி, ஒரு ஆறுலேருந்து வரலாம், இல்லைன்னா அல்லது வேறு ஏதேனும் நீர் ஆதாரத்தின் பகுதியாக இருக்கலாம். ஒரு அருவி மாதிரி இருக்கலாம், அதுலேருந்து வரலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு நீர் ஒரு ஒரு மலையை ஒட்டி இருக்கலாம். ஸோ மலைகளில் பெய்கிற மழை, மலை மேலே மழை பெய்யும் போது என்னாகும், அந்த தண்ணி வடிஞ்சு இந்த இந்த ஏரிக்கு வந்து வந்துடும். இதுதான் வந்து ஏரிங்கிறது. ஏரி வந்து பெரிய நீர்ப்பரப்பாக இருக்கும், சுற்றி உள்ள பகுதியை விட கொஞ்சம் தாழ்வு பள்ளமாக இருக்கும். அப்போ என்ன ஆகும், சுற்றி மழை பெய்யும் போது அந்த எல்லாம் மேட்டு உள்ள தண்ணியெல்லாம் இந்த ஏரிக்கு வந்து நிறைஞ்சிரும், ஏரிக்கு வந்து சேகரி சேகரிக்கப்படுகிறது. இதுதான் ஏரின்னு நம்ம சொல்கிறோம். குளம், தேங்கி நிற்கும் நீர் குளம் எனப்படும். இது இயற்கையானதாகவோ அல்லது செயற்கையானதாகவோ இருக்கலாம். இது அளவில் ஏரியை விட சிறியது. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா தண்ணி தேங்கி இருக்கிற இடத்த வந்து குளம்னு சொல்கிறோம். இது வந்து இயற்கையானது அப்படின்னா இயற்கையாகவே அந்த இடத்துல வந்து ஒரு பள்ளம் இருக்கலாம், அதனால அதில் தாழ்வாக இருக்கலாம் அந்த இடம் வந்து. அதனால மழை பெய்யும் போது தண்ணி வந்து அதில் வந்து சேர்ந்து குளம் உருவாகலாம். இல்லை மனிதர்கள் வந்து தேவைக்காக அங்குள்ள மண்ணெல்லாம் வெட்டி எடுத்து அதை ஆழப்படுத்தி அதை வந்து குளமாக மாற்றிருப்பாங்க. இது வந்து ஏரியை வந்து நம்ம இதோட ஒப்பிட்டு பார்க்கும்போது அளவில் ரொம்ப சிறுசாக இருக்கும். நீர்த்தேக்கங்கள், அதில் இருக்க நீர்த்தேக்கங்கள் நீரை வந்து தேக்க தேக்கிறது, அதை வந்து சேமிக்கிறது ஒரு இடத்துல வந்து. ஓகேங்களா? குறைந்த மழைப்பொழிவு உள்ள பகுதிகளில் அல்லது பெரிய நதி இல்லாத பகுதிகளில் நீர்த்தேக்கங்கள் கட்டப்படுகின்றன. அதாவது மெயினாக வந்து மழை அதிகமாக பெய்யாத இடங்களா இருக்கணும், இல்லைன்னா பெரிய நதி அந்த பக்கம் ஆறு எதுவுமே இல்லாத இடங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா நீர்த்தேக்கங்கள் கட்டுவாங்க. எதுக்குன்னா வந்து அங்கே மழை பெய்யாதனால என்ன தண்ணி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நீர்த்தேக்கங்களை உருவாக்குறது மூலம் என்ன ஆகும், வந்து நமக்கு வந்து தண்ணியை வந்து சேமிக்க சேமிக்க முடியும். தண்ணி கிடைக்கும் போது அதை சேமித்து நம்ம மழை இல்லாத காலங்களை அதை நம்ம பயன்படுத்தலாம். பெரும்பாலான நீர்த்தேக்கங்கள் கற்களை பயன்படுத்தி கட்டப்படுகின்றன. அதாவது நீர்த்தேக்கங்கள் வந்து கற்களை வைத்து நம்ம வந்து கட்டுறாங்களாம். திருவள்ளூர் மாவட்டத்தில் பூண்டி கிராமத்தில் சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கம் அமைந்துள்ளது. ஓகேங்களா?
அதாவது சென்னைக்கு பக்கத்தில் திருவள்ளூர் மாவட்டம்னு ஒரு ஏரியா இருக்குது, ஒரு பகுதி இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா பூண்டின்னு ஒரு கிராமம் இருக்குது. அங்கே வந்து சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கம் இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். ஏன்னா நானும் அங்கே போனதில்லை. ஸோ அந்த வீடியோ பார்த்து அது எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. வாய்ப்பு கிடைச்சா அவங்க பெற்றோர்களை கூப்பிட்டு நீங்கள் ஒரு லீவ் அன்னைக்கு போயிட்டு வாங்க. தண்ணி இருக்க நாளாக பார்த்து போங்க. அப்போ தான் பார்க்கறதுக்கு அந்த நீர்த்தேக்கம் வந்து அழகாக இருக்கும். அப்புறம் நீர்த்தேக்க தொட்டி, இந்த மாதிரி தொட்டி பார்த்தீங்கன்னா வந்து அந்த மாதிரி படிக்கட்டுகள் வச்சு உயரமாக இருக்கும். இது வந்து நீங்கள் வந்து ஊரில் எங்கேயாச்சும் பார்த்துருக்கலாம். இதை நீர்த்தேக்க தொட்டின்னு நம்ம சொல்கிறோம். இது நமது அன்றாட பயன்பாட்டிற்கான நீரை சேமிப்பதற்கான ஒரு கொள்கலன் ஆகும். அதாவது அன்றாட தேவைன்னா அப்படி நம்ம கிராமப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தெருக்குள்ள குழாய்கள் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒருக்கா இல்லை வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஒருக்கா வந்து தண்ணிகள் வரும் இல்லையா? அது வந்து இந்த மாதிரி தொட்டிகளை வந்து மோட்ரு மூலமாக வந்து என்ன பண்ணுவாங்க, மேலே தண்ணியை வந்து ஏற்றி நிரப்பி வச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த வந்து அதில் உள்ள வால்வுகளை திறந்து வரும்போது என்ன ஆகும், தண்ணி வந்து அந்த ஒவ்வொரு பகுதியில் உள்ள ஏரியாக்களுக்கு போய் அந்த குழாய் வழியாக தண்ணி மக்களுக்கு கிடைக்கும். நீர்நிலைகளை பாதுகாப்பதற்கான வழிமுறைகள். நம்ம நீர்நிலைகள் பார்த்தோம்னா அதெல்லாம் எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கலாம்னு நம்ம பார்க்கலாம். குளங்கள் மற்றும் ஏரிகளை ஆழமாக்குவது. அதாவது குளங்கள் ஏரிகளை வந்து நம்ம ஏன் ஆழமாக்க சொல்றோம்னா, மழை பெய்யும்போது என்ன ஆகும், அந்த மண் அந்த தண்ணி வந்து மண்ணை வந்து கூட கலந்து வந்து குளங்களை சேரும்பொழுது என்ன ஆகும், அந்த குளம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேவிக்கிட்டே வரும், அந்த ஆழம் குறைஞ்சிக்கிட்டே வரும். அதனால என்ன பண்ணணும், நம்ம வந்து வெயில் காலங்களில் வந்து தண்ணியே இல்லாமல் இருக்கும்போது அந்த குளங்களை வெட்டி நல்லா ஆழமாக வச்சுக்கணும். ஆழமாக வைக்கணும் என்ன ஆகும், நம்ம அதிகமான தண்ணியை அதில் சேமிக்க முடியும். ஏரி மற்றும் குளத்தின் கரைகளில் மரங்களை நடுவது. ஏரி கு ஏரி அப்புறம் குளத்துக்கு ஓரங்களை ஏன் மரங்களை நட சொல்றாங்கன்னா வந்து மரங்கள் வந்து தண்ணியை வந்து உறிஞ்சக்கூடியது. இப்போ என்னாகும், மழை பெய்யும் போது அதிகமான தண்ணி இருந்தால் என்ன பண்ணும், அது வந்து மரங்கள் வேர் உறிஞ்சி மிச்சம் உள்ள தண்ணி என்ன பூமிக்குள்ளே இழுத்துரும். ஸோ நிலத்தடி நீர் மட்டம் அதிகமாகும். அதனால வந்து நம்ம ஏரி குளங்களை சுற்றி மரங்களை நடணும். நீர் மாசுபடுவதை குறைப்பது. அதாவது பார்த்தீங்கன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா வந்து நீர்நிலைகளை பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சாக்கடை கழிவுகள் அந்த வீட்டிலேருந்து போகக்கூடிய அந்த கழிவு நீரானதை பார்த்தீங்கன்னா அதில் இணைச்சிருப்பாங்க. ஸோ நம்ம அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அப்புறம் வந்து தேவையில்லாத குப்பைகளை அந்த மாதிரி வந்து குளங்களில் கொட்டக்கூடாது. இப்படி பண்ணால் என்ன ஆகும்னா அந்த குளத்துல தண்ணி வந்து மாசுபடும். அதனால நம்ம வந்து அதை பண்ணக்கூடாது. ஒரே இடத்துல அதிகமான கிணறுகளை தோண்டுவதை தவிர்ப்பது. ஒரே இடத்துல நிறைய கிணறுகள் தோண்டினா என்ன ஆகும்னா அந்த நிலத்தடி நீர் எல்லாமே அந்த கிணத்து மூலம் வெளியில வந்துடும். நம்ம வந்து பயன்பாட்டுக்கு யூஸ் பண்றதுனால என்ன ஆகும், அந்த நிலத்தடி நீர் மட்டம் வந்து குறைஞ்சிரும் அந்த இடத்துல. அதனால ஒரே இடத்துல வந்து அதிகமான கிணறுகள் நம்ம தோன்றுவதை தவிர்க்கணும். கலந்துரையாடுவோமா? காடுகளில் உள்ள மரங்கள் தாங்கள் வளர்வதற்கு தேவையான தண்ணீரை எங்கிருந்து பெறுகின்றன? இப்போ வந்து நம்ம வீடுகளை வளர்த்தோம்னா என்ன பண்ணுவோம், நம்ம தண்ணி வந்து ஊற்றுவோம். ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்காவோ, பெரிய மரங்களாக ஒரு வாரத்துக்கு ஒருக்காவோ, இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா தண்ணி ஊற்றுவோம். தோப்புகள் அதே மாதிரி என்ன பண்ணுவோம், மோட்ரு போட்டு நம்ம குழாய்கள் மூலமாக தண்ணியை வந்து பாய்ச்சுவோம் மரங்களுக்கு வந்து. ஆனால் காடுகள் வந்து நம்ம யாரும் போய் தண்ணி ஊற்றுறது இல்லை. அப்போ அங்குள்ள மரங்கள்லாம் எப்படி வளருது, அதுக்கு தண்ணி எங்கேருந்து கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மழை பெய்யும் பொழுது காடுகளை வந்து அங்குள்ள மரங்கள் என்ன பண்ணுவோம், தண்ணியை உறிஞ்சிக்கிடுவோம். அப்புறம் மழை பெய்யும் என்ன ஆகும், அங்குள்ள ஆறுகளில் தண்ணி ஓடும். பார்த்தீங்கன்னா நிறைய பார்த்தீங்கன்னா மரங்கள் வந்து இந்த ஆறுகளுடைய இரு ஓரங்கள் இரு கரைகளுமே நிறைய மரங்கள் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஏன்னா வந்து இந்த ஆறுகளை தண்ணி போகும்போது என்ன பண்ணுவாங்க, அங்குள்ள வேர்கள் மூலமாக தண்ணியை தேவைக்கு வந்து உறிஞ்சி வச்சுக்குவோம். அப்புறம் அருவிகள், இதே மாதிரி அருவிகள் பார்த்தீங்கன்னா அருவி கொட்டுறதுக்கு மேலே அந்த சுற்றி வந்து இரு கரைகளையுமே வந்து மரங்கள் நீங்கள் பார்க்கலாம். ஸோ வந்து காடுகள் உள்ள மரங்கள் எங்கேருந்து தண்ணியை எடுத்துக்குது, மலை ஆறு அருவியிலேருந்து நமக்கு தண்ணியை எடுத்துக்குது.
நீர் தேங்குவதால் ஏற்படும் பிரச்சனைகள். தண்ணீர் ஒரு தேங்கிச்சு நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு பார்க்கலாம். நோயை பரப்பும் கொசுக்களுக்கு தங்கள் இனத்தை பெருக்கும் இடமாக நீர் தேங்கும் இடம் விளங்குகிறது. மெயினாக வந்து ஏன் தண்ணியை வந்து தேங்கக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா, தண்ணி வந்து தேங்குச்சு அந்த இடத்துல நான் நிறைய கொசுக்களை நீங்கள் பார்க்கலாம். கொசுக்கள் என்ன பண்ணுவாங்க, தண்ணி மேலே தான் முட்டைகளை போட்டு தன்னோட இனத்தை வந்து பெரு பெருக்கும். ஸோ தண்ணி தேங்கிச்சுனாலே அங்கே நிறைய கொசுக்கள் வரும். இப்போ என்ன, கொசுக்கள் வந்து நம்மளை கடிக்கும் போது நமக்கு காய்ச்சல் ஏற்படும். மலேரியாவும் டெங்கு காய்ச்சலும் குறிப்பிடத்தக்க நோய்களாகும். இந்த கொசு கடிக்கிறனால ஏற்படக்கூடிய காய்ச்சல் இது மலேரியாவும் டெங்கு காய்ச்சலும். அசுத்தமான நீரை பருகுவதால் நீர் மூலம் பரவும் நோய்களான காலரா, வயிற்றுப்போக்கு, டைபாய்டு போன்றவை ஏற்படுகின்றன. இந்த மாசுபட்ட தண்ணியை நம்ம குடிக்கிறதுனால நமக்கு என்ன நடக்குன்னா வந்து காலரா, வயிற்றுப்போக்கு, டைபாய்டு போன்றவை ஏற்படுகின்றன. இதெல்லாம் என்ன நம்ம வந்து அடுத்து வரக்கூடிய ஸ்லைடில் பார்ப்போம். டெங்கு காய்ச்சலின் அறிகுறிகள். நமக்கு டெங்கு காய்ச்சல் வந்து என்ன அறிகுறி தெரியும்னா, கடுமையான தலைவலி இருக்கும், அப்புறம் கை கால்கள் வந்து தடிப்பு இருக்கும், அதிக சோர்வு இருக்கும், அப்புறம் காய்ச்சல் பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து ஏழு நாட்களுக்கு மேல் நீடிக்கும். இதெல்லாம் இருந்துச்சுன்னா அப்புறம் வந்து தசை பிடிப்பு, அந்த கை காலில் வந்து பிடிப்பு ஏற்படும், அந்த மூட்டு, அந்த ஜாயிண்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வலிகள் ஏற்படும். இதெல்லாம் இருந்தால் நமக்கு டெங்கு காய்ச்சல் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். இல்லை நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் டெஸ்ட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மலேரியா என்னன்னு பார்ப்போம். மலேரியா என்பது ஒட்டுண்ணியால் ஏற்படும் நோய். இப்போ ஒட்டுண்ணி என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து மற்ற உயிரை சார்ந்து வாழக்கூடிய இது நுண்ணுயிர்கள்னு சொல்லலாம். நம்ம கண்ணால் பார்க்க முடியாது. அது இன்னொரு உடம்புல ஒட்டிக்கிட்டு வந்து அதோட உணவு எடுத்து வந்து வாழக்கூடியது ஒட்டுண்ணின்னு சொல்றாங்க. பாதிக்கப்பட்ட கொசுக்கள் கடிப்பதன் மூலம் இந்த ஒட்டுண்ணி மனிதர்களுக்கு பரவுகிறது. இது வந்து நேரடியாக நமக்குள்ள வராது. இது வந்து ஃபர்ஸ்ட் கொசுக்களை தாக்கும். கொசுக்கள் நம்மளை கடிக்கும் போது என்ன ஆகும், கொசுக்கள் வந்து நமக்கு வந்துடும். ஓகேங்களா? இப்படி தான் மனிதர்களுக்கு பரவுது. மலேரியாவில் பாதிக்கப்பட்டவர்கள் பொதுவாக அதிக காய்ச்சலுடனும் நடுக்கத்துடனும் காணப்படுவார்கள். இந்த மலேரியா காய்ச்சல் வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம உடம்பு வந்து நடுங்கும். அது ஒரு குளிர்ச்சி, குளிர் ஜுரம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி குளிரும் உடம்பு நடுங்கும். இந்த மாதிரி நம்ம வந்து மலேரியான்னு தெரிஞ்சுக்கலாம். டெங்கு என்பது ஒரு வைரஸ் தொற்றாகும். நம்ம அந்த டெங்கு நோயோட அறிகுறி பார்த்தோம் இல்லையா போன ஸ்லைட்ல, அது வந்து வைரஸ் தொற்று. இது ஒரு வைரஸ் மூலம் பரவக்கூடிய ஒரு காய்ச்சல். இது பாதிக்கப்பட்ட கொசுக்கள் கடிப்பதன் மூலம் மனிதர்களுக்கு பரவுகிறது. இதுவுமே பார்த்தீங்கன்னா வந்து அந்த வைரஸ் வந்து கொசுக்களை வந்து பாதிக்கும். அந்த கொசுக்கள் நம்மளை கடிச்சிச்சுன்னா நமக்கு வந்துடும். லேசான நோயை மட்டுமே உருவாக்கும். எப்போதாவது மிகவும் கடுமையான நிகழ்வுகளையும் மரணத்தையும் கூட ஏற்படுத்தும். ஓகேங்களா? டெங்குவோட பாதிப்புகள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுவே பொதுவாக சரியாயிரும். சில நேரங்கள் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா உடம்பு ரொம்ப வீக்காக இருக்குன்னா நமக்கு அதிகமான கடுமையான நிகழ்வையும் சில நேரங்களில் மரணத்தை கூட ஏற்படுத்தும் இந்த டெங்கு காய்ச்சல் வந்து. டைபாய்டு என்பது ஒரு பாக்டீரியா தொற்று ஆகும். இந்த டைபாய்டு காய்ச்சல் வந்து பாக்டீரியா மூலம் பரவக்கூடியது. இது உடல் முழுவதும் பரவி பல உறுப்புகளை பாதிக்கிறது. உடனடி சிகிச்சை இல்லாமல் இது கடுமையான சிக்கல்களை ஏற்படுத்தும் மற்றும் ஆபத்தானது. டைபாய்டு காய்ச்சலுமே பார்த்தீங்கன்னா வந்து பாக்டீரியா மூலம் உடம்புல பரவி உடம்புல உள்ள எல்லா உறுப்புகளையும் இது பாதிக்கக்கூடியது. நம்ம சிகிச்சை எடுக்கலாம் என்ன ஆகும்னா கடுமையான சிக்கல்களை ஏற்படுத்தும். இதோட அறிகுறிகள் பார்த்தீங்கன்னா வந்து உயர் வெப்பநிலை, காய்ச்சல் உடம்புல அதிகமாக இருக்கும். அப்புறம் தலைவலி, தஸ் தலைவலி இதில் இருக்கும், உடம்பெல்லாம் வந்து வலிகள் இருக்கும், தீவிர சோர்வு இருக்கும், இருமல் மற்றும் மலச்சிக்கல்கள் இருக்கும். ஓகேங்களா? இருமல் இருக்கும், மலச்சிக்கல், அதாவது மோஷன் போகிறதுக்கு வந்து ஆய்க்கு போகிறது சொல்லுவோம் இல்லையா, அது வந்து கஷ்டமாக இருக்கும். இதெல்லாம் இருந்தால் நம்ம டைபாய்டுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ காலரா என்னன்னு பார்க்கலாம். காலரா என்பது அசுத்தமான தண்ணீரின் மூலம் பரவும் ஒரு பாக்டீரியா நோய். இது ஒரு பாக்டீரியா மூலமாக பரவுது. இது வந்து அசுத்தமான தண்ணியை குடிக்கிறதுனால ஏற்படுது. இதனால் கடுமையான வயிற்றுப்போக்கு மற்றும் நீரிழப்பு ஏற்படுகிறது. அதாவது நம்ம வந்து மோஷன் போனால் எப்படி போகும் பார்த்தீங்கன்னா தண்ணி மாதிரி எப்படி போகும் வந்து. இதனால் என்ன ஆகும், உடம்புல அதிகப்படியான நீரிழப்பு ஏற்பட்டு நம்ம சிகிச்சைக்கெல்லாம் சில மணி நேரங்களில் வந்து உயிரை கூட போயிடும். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா காலரா நிறைய பேர் இறந்துருப்பாங்க. இறந்துருந்தோம் இறந்தவங்களை வந்து நம்ம வந்து புதைச்சிட்டு வர முன்னாடி அடுத்தவங்களுக்கு நோய் பரவிடும். ஓகேங்களா? அதனால வந்து காலரா வந்து அந்த ஊர்லேயே வந்து என்ன ஆகும், நிறைய உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு அந்த காலத்துல. இப்போ வந்து நமக்கு மருத்துவ வசதியெல்லாம் பெருகிச்சுனால நமக்கு வந்து எல்லாமே மருந்து இருக்கிறதுனால அதிகமாக காலரா நோய் வந்து வர்றதில்லை. மெயினாக நம்ம தண்ணி வந்து நிறைய can water வாங்குறோம், நிறைய வந்து சூடு பண்ணி குடிக்கிறதுனால நோய் வந்து அந்த அளவுக்கு பரவுறதில்லை. வயிற்றுப்போக்கு என்பது ஒரு நாளைக்கு மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட திரவ மலமாகும். இது நம்ம நார்மலாக வந்து ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி நம்ம மோஷன் போகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கு மேலே மூணு வாட்டி நாலு வாட்டி போச்சுன்னா வந்து பொதுவாக வயிற்றுப்போக்குன்னு சொல்லலாம். இது இரைப்பை குடல் தொற்று நோய் தொற்றின் அறிகுறியாகும். இது வந்து பார்த்தீங்கன்னா குடலில் இருக்கக்கூடிய ஒரு தொற்று நோய். இது பல்வேறு பாக்டீரியா, வைரஸ் மற்றும் ஒட்டுண்ணி உயிரினங்களால் ஏற்படுகிறது. இது வந்து பல காரணங்கள் இருக்கலாம். ஒன்று, நம்ம சாப்பிட்ட ஃபுட்டு வந்து சரியா உணவு வந்து சரியா வந்து நமக்கு ஜீரணமாக என்ன ஏற்படலாம், இல்லை அதில் ஏதாச்சும் வந்து கெட்டு போயிருந்தால் நமக்கு வந்து ஏற்படலாம், இல்லை பாக்டீரியாவோ வைரஸோ இல்லை மற்ற ஒட்டுண்ணியாக கூட நமக்கு ஏற்படலாம். இது வந்து அதுவே பொதுவாக சரியாயிரும். நம்ம சரியாக நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் நம்ம வந்து பார்க்கணும். விடையளிப்போமா? கீழ்காண்பனவற்றில் நீரை சேமிக்கும் சரியான செயல்களுக்கு சரி குறியீடும், தவறான செயல்களுக்கு தவறு குறியீடும் இடுக. நாம் தினமும் நமது வாகனங்களை கழுவ வேண்டும். இது தப்பு, கழுவக்கூடாது, கழுவ தேவை இல்லை. கழுவுனா என்ன ஆகும், நமக்கு தண்ணி வந்து வேஸ்ட் ஆகும். சரிங்களா, வீணாகும். அதனால வந்து இது தப்பு. அதிக மரங்களை நடுவது மழைப்பொழிவினை ஏற்படுத்தும். ஆமாம், நிறைய வாசகங்கள்லாம் இருக்கு இல்லையா, மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம்லாம் சொல்லுவோம் இல்லையா, அதனால வந்து சரி. நீர் தூவி குழாயில் குளித்தால் நீரை சேமிக்கலாம். பொதுவாக நம்ம ஷவரில் குளிச்சா நமக்கு வந்து ஈஸியாக நம்ம வந்து நம்ம வந்து வெளியே வர விரும்புவோமா, விரும்ப மாட்டோம், நல்லா ஜாலியாக இருக்கும், நம்ம பத்தார குளிப்போம். அதனால இது தவறு. மழை நீரை சேகரிப்பது அவசியம். இது கண்டிப்பாக நமக்கு அவசியம். நம்ம மாதிரி பார்த்து நீர் வந்து நம்முடைய வாழ்க்கையின் முதன்மை ஆதாரம். அதனால வந்து நீரை சேகரிப்பது ரொம்ப முக்கியம். ஏன்னா நமக்கு கம்மியான அளவு நீர் கிடைக்குது, அதாவது பயன்படுத்தக்கூடியதாக இருக்குது. மூணு சதவீதமே நமக்கு பயன்படுத்தக்கூடிய நீராக இருக்கிறதுனால நம்ம வந்து மழை நீரை சேகரிப்பது அவசியம். படங்களை பார்த்து பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. நாம் இவற்றில் நீர் நிரப்பும் போது எது குறைந்தளவு நீரை கொண்டிருக்கும்? இந்த டம்ளர்ல தான் கம்மியான நீர் இருக்கும். எது அதிக அளவு நீரை கொண்டிருக்கும்? இந்த பக்கெட், இந்த வாளி தான் வந்து அதிகமான தண்ணி கொண்டிருக்கும். எப்படி அவ்வாறு இருக்கும்? எதை வச்சு வந்து சொல்ல முடியும் அப்படின்னா, இதில் தண்ணி ஊற்றும் போது ஒவ்வொன்றுக்கும் வந்து எவ்வளவு சேகரிக்கிறது, அதோடைய அந்த கன அளவு சொல்கிறோம் இல்லையா, அந்த உள்ளிட உள்ளிடம் இருக்கு பார்த்தீங்களா, தண்ணி ஊற்றுறது வந்து சேமிக்குது இல்லையா, அது வந்து அதை பொறுத்து தான் நம்ம வந்து இது கம் இது வந்து அதிகமாக இருக்குது, இது வந்து குறைந்த அளவு நம்ம சொல்கிறோம். பல்வேறு செயல்பாடுகளுக்கு பயன்படும் நீர் ஆதாரங்களை பின்வரும் அட்டவணையில் குறியிட்டு காட்டுக. இது நீரின் பயன்பாடு, இதுக்கெல்லாம் நீர் பயன்படுத்துகிறோம் இருக்கு. இது ஒவ்வொரு ஆதாரம், அதாவது ஆறு, குளம், கடல், ஓடை, அடிகுழாய், கிணறு, இது குழாய். ஓகேங்களா? இல்லை சமைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆறுகள் வந்து யூஸ் பண்ணலாம், அடி குழாய் யூஸ் பண்ணலாம், கிணறு குழாயில் யூஸ் பண்ணலாம். பருகுதல் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு, அதே மாதிரி அடி குழாய். பொதுவாக சமைக்கிறது வந்து குடிக்கிறதுக்கு உகந்ததாக இருக்கும், நீங்கள் அதனால் அப்படியே போட்டுக்கோங்க. குளித்தல் பார்த்தீங்கன்னா வந்து பொதுவாக குளிக்கிறது வந்து எல்லா தண்ணியிலுமே குளிக்கலாம், அதனால் வந்து நம்ம எல்லாத்துக்கும் டிக் பண்ணியாச்சு. தோட்டத்துக்கு நீர் பாய்ச்சல் பார்த்தீங்கன்னா கடல் தண்ணி யூஸ் பண்ண முடியாது, அதனால் நான் வந்து அதில் போடலை. துணி துவைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கடல் தண்ணி யூஸ் பண்ண முடியாது, அதனால் நான் டிக் பண்ணலை. அதுக்கு பாத்திரங்கள் வந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து குளங்கள் கடலில் வந்து பொதுவாக கழுவ மாட்டாங்க, அதனால் வந்து நான் ரெண்டையும் போடலை. வீட்டு விலங்குகளை குளிப்பாட்டுதல் வந்து கடலில் பண்ண முடியாது, மற்ற எல்லா இடத்துலையுமே பண்ணலாம். மதிப்பீடு. நீரின் முதன்மை ஆதாரம் எது? மழை. பூமியில் உள்ள நீரின் அளவில் எவ்வளவு அளவு? மூணு சதவீதம் அளவு நீரை பயன்படுத்தும் வகையில் உள்ளது. நீரை கொதிக்க வைப்பதன் மூலம் உள்ள அதில் உள்ள கிருமிகளை அழிக்கலாம். கொடுக்கப்பட்டவற்றில் தவறானது எது? நீரை எப்போதும் வீணாக்க வேண்டும், இதுதான் வந்து தவறு. மழை நின்ற பின் மழை நீர் எங்கே செல்கிறது? நிலத்தினுள் ஊடுருவி செல்லும், தாவரங்கள் நீரை உறிஞ்சிக் கொள்ளும், கடல் மற்றும் பெருங்கடலோடு கலக்கும், ஏரி மற்றும் குளத்துடன் கலக்கும். என்ன ஆகும்? பொதுவாக அந்த நாலுமே நடக்கும். சரிங்களா? மழை பெய்யும்போது தாவரங்களும் நீரை உறிஞ்சிக்கும். அப்போ வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு இதை சொல்லணும். கோடிட்ட இடங்களை நிரப்புக. நாம் பருகும் நீரை குடிநீர் என அழை அழைப்பர். குறைந்த தாழ்வான பகுதியில் நீர் சேக சேகரமாகும் இடத்தை ஏரி என அழைப்பர். பொதுவாக நீர் ஆதாரங்களை தூய்மையாக வைத்துக் கொள்வது நமது கடமை, வேலை கிடையாது, கடமை. ஓகேங்களா? அதாவது வேலை வந்து நம்ம செய்யற வேலைக்கு சம்பளம் வாங்குவோம், கடமைக்கு வந்து சம்பளம் வாங்க மாட்டோம். இது வந்து நம்ம கடமைன்னு சொல்றோம். பூமியின் மிகப்பெரிய நீர் ஆதாரம் இதுனா வந்து கடல் தான். ஓகேங்களா? இங்கே வந்து நீர் ஆதாரம் தான் சொல்லியிருக்காங்க, நம்ம பயன்படுத்தக்கூடியதான்னு சொல்லலை. அதனால வந்து நம்ம அப்புறம் மிகப்பெரியதுன்னு சொல்லியிருக்காங்க, அதனால அது வந்து நம்ம கடல்னு சொல்றோம், ஆறுன்னு நம்ம சொல்லக்கூடாது. பொருந்தாததை வட்டமிடுக. ஏரி, மலை, குளம், கடல் இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா நீர் ஆதாரங்களை குறிக்குது, அதனால மலையை வந்து நம்ம சொல்லிடணும். அல்லி, தாமரை, ரோஜா, ஆகாய தாமரை. ரோஜா தவிர இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா தண்ணியில முளைக்கக்கூடிய தாவரங்கள், தண்ணியில தான் இருக்கும். ரோஜா அப்படி இல்லை தரையில முளைக்கக்கூடியதுனால வந்து நம்ம ரோஜாவை சொல்லிடுறோம். மீன், குதிரை, புலி, மாடு. இதில் பார்த்தீங்கன்னா மீன் மட்டும் தண்ணிக்குள்ள இருக்கும், மற்ற மூணும் தரையில் வாழக்கூடியது, அதாவது நிலத்தில் வாழக்கூடியதுனால நம்ம மீனை சொல்லிடுறோம். குளித்தல், தலைவாறுதல், நீந்துதல், துணி துவைத்தல். இதில் பார்த்தீங்கன்னா வந்து தலைவாறுதல் தவிர மூணுமே வந்து தண்ணியோட சம்மந்தப்பட்டிருக்கு. தலைவாறுதல் வந்து கிடையாது, நம்ம தலைவாறுதலை சொல்லியிருந்தோம். சரியா தவறான்னு எழுதுக. உயிரினங்களுக்கு தண்ணீர் தேவை, நீர் தேவையில்லை, தவறு. நீர் வந்து தேவை. நீரை சேமிப்பது நமது கடமையாகும், இது சரி. பல் துலக்கும் போது குழாயை மூடி வைக்க வேண்டும், இது சரி. நீர் தேக்கத்தை விட நீர்த்தேக்க தொட்டிகளில் அதிக அளவு நீரை சேமித்து வைக்கலாம், இது தவறு. ஏரிகளை வந்து நம்ம நீர்த்தேக்க தொட்டியை விட அதிகமான தண்ணி சேர்க்கலாம், ஆனால் நீர்த்தேக்க தொட்டியில் சேகரிக்க முடியாது, அப்ப இது வந்து தவறு.
ஓரிரு வரிகளில் விடையளி. ஏதேனும் மூன்று நீர் ஆதாரங்களின் பெயர்களை எழுதுக. நான் நாலு போட்டிருக்கேன், நீங்கள் ஏதாச்சும் மூணு எழுதிக்கலாம். மலை, ஏரி, கிணறு, ஆறு. டெங்கு காய்ச்சலின் அறிகுறிகள் யாவை? கடுமையான தலைவலி, கை கால்களில் தடிப்பு, அதிக சோர்வு, திடீர் காய்ச்சல் மூணு முதல் ஏழு நாட்களுக்கு மேல் நீடிக்கும். கொசுவினால் பரவும் ஏதேனும் இரண்டு நோய்களின் பெயரை எழுதுக. Malaria, dengue. பின்வருவனவற்றிற்கு விடையளி. வாழ்வின் முதன்மை ஆதாரமாக நீர் கருதப்படுவது ஏன்? அனைத்து உயிரினங்களும் வாழ நீர் தேவை. எனவே நீர் வாழ்வின் முதன்மை ஆதாரமாக கருதப்படுகிறது. வீடுகளில் நீர் சேகரிப்பதற்கான சில வழிமுறைகளை எழுதுக. வாளியில் நீர் நிரம்பி வழிவதை தவிர்க்க வேண்டும். பழங்களையும் காய்கறிகளையும் பாத்திரத்தில் நீரை பிடித்து கழுவுதல் வேண்டும். பல் துலக்கும் போது குழாயை மூடி வைக்க வேண்டும். பயன்பாட்டிற்கு பிறகு குடிநீர் குழாயை மூட வேண்டும். நீர்நிலைகளை பாதுகாப்பதற்கான வழிமுறைகளை பட்டியலிடுக. குளங்கள் மற்றும் ஏரிகளை ஆழமாக்குதல், ஏரி மற்றும் குளத்தின் கரைகளில் மரங்களை நடுதல், நீர் மாசுபடுவதை குறைத்தல், ஒரே இடத்தில் அதிகமான கிணறுகள் தோன்றுவதை தவிர்த்தல். சிந்தித்து விடையளி. உங்களுடைய பள்ளியில் நீர் வீணாக்கப்படுவதை எவ்வாறு தடுப்பீர்? கழிப்பறையில் வாளியில் நீர் நிரம்பி வழிவதை தவிர்க்க வேண்டும். பயன்பாட்டிற்கு பிறகு குடிநீர் குழாயை மூட வேண்டும். கூளை, தமிழ் வந்து கூளை சொல்லி இங்கிலீஷ்ல டம்ளர்னு சொல்லுவோம். பயன்படுத்தி தண்ணீர் குடிக்கும். அப்படியே குழாயை திறந்துட்டு வந்து கை வச்சு குடிக்கக்கூடாது. இந்த மாதிரி டம்ளரில் குடிக்கும்போது தண்ணி வந்து நமக்கு வேஸ்டாவதை தவிர்ப்ப வீணாவதை தவிர்க்கலாம். நீர் சேமிப்பு பற்றிய பொன்மொழிகள் சிலவற்றை எழுதுக. சிறுதுளி பெருவெள்ளம், மழைத்துளி நம் உயிர்த்துளி, நீரை சேமியுங்கள் பூமியை காப்பாற்றுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச பொன்மொழி வந்தீங்க கமெண்ட்ஸை சொல்லுங்க. செயல்திட்டம்: பல்வேறு நீர்நிலைகளின் படங்களை சேகரித்து படத்தொகுப்பு தயாரிக்க. நான் அந்த மாதிரி போட்டிருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி பெரிய சார்ட் ஒன்று வாங்கி நீங்கள் வந்து இந்த மாதிரி ஏரி குளங்களை வந்து நீங்கள் வந்து ஃபோட்டோ கட் பண்ணி இல்லை ஒட்டிக்கலாம். நன்றி. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.